வீட்டு நிலைவாசல் எப்படி அமைகிறது, அதை பொறுத்துதான் நமது வீட்டில் செல்வ செழிப்பும் சந்தோஷங்களும் நிரந்தரமாக அமையும். மேலும் அதிகமானோர் வீட்டில் இரண்டு வாசல்கள் கொண்டு வைத்திருப்பார்கள். சிறிய வீடு மற்றும் வாடகை வீடுகளில் மட்டுமே ஒரு வாசல் இருக்கும். அப்படி இரண்டு வாசல்கள் இருக்கும் வீட்டிலும், மேலும் இந்த திசையில் வாசல் மற்றும் ஜன்னல்கள் இருப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அதன் தீர்வுகளை பற்றி பார்ப்போம். தலைவாசலின் அமைவு ஒரு வீட்டின் சக்தி நிலையையும் அதன் வாழ்க்கையின் தரத்தையும் பெரிதும் கொண்டது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வீட்டில் பல வாசல்கள் இருந்தாலும் தலைவாசல் அந்த வீட்டின் முக்கிய வாசலாகும். தலைவாசல் தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசைகளில் அமைந்திருந்தால் அது குடும்பத்தின் நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை உண்டாக்கும் என்று கருதப்படுகிறது. ஒருவேளை வாசல் முழுமையாக தெற்கு திசையில் அமைந்திருந்தால் பாதிப்புகள் ஏற்படாது. எனினும் வாசல் சிறிதளவு தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு நோக்கி இருந்தால் பாதிப்புகள் நிச்சயம் ஏற்படும் என்பது கருத்தாகும். வீடுகளில் இரண்டு வாசல்கள் இருந்தால் காற்றோட்டம் சிறப்பாக இருக்கும். மேலும் இது வீட்டின் சூழலை ஆரோக்கியமானதாக வைத்திருக்க உதவும். இரு வாசல்களை கிழக்கு மற்றும் தெற்கில் அமைப்பது வாஸ்து சாஸ்திரம் படி நல்ல பலன்களை தரும் என்பது உண்மை. கிழக்கு வாசல் சூரியனின் ஒளியை உள்வாங்கி ஆன்மீக மற்றும் உடல் நலன்களை பெற உதவும். மேலும் தெற்கு வாசல் செல்வம் மற்றும் சக்தியை கொண்டு வருவதற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இரண்டு வாசல்கள் கொண்ட வீட்டு வடிவமைப்பு அந்த வீட்டில் வசிக்கும் மக்களின் நலன்களையும் சக்தி வாய்ந்த சூழலையும் உருவாக்க உதவுகிறது. தமிழ் வாஸ்து சாஸ்திரம் படி வீட்டின் வாசல்கள் எந்த திசையில் அமைந்துள்ளன என்பது வீட்டில் வாழ்வின் நல்லனவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக கிழக்கு திசையில் வாசல் அமைந்திருப்பது சூரியனின் ஒளி வீட்டிற்குள் நுழைய வழிவகுத்து ஆரோக்கியம் மற்றும் நற்பலன்களை தருகிறது என்பது நம்பிக்கை. மேற்கு திசையில் வாசல் அமைந்தால் அது குடும்பத்தில் நிம்மதியை மற்றும் செழிப்பை தருவதாக கருதப்படுகிறது. வடக்கு திசையில் வாசல் அமைவது கல்வியில் மேன்மையையும் தொழிலில் வெற்றியையும் தரும் என்று நம்பப்படுகிறது. எனவே வீட்டில் வாசல்கள் அமைப்பது எப்படி என்பது மிகவும் முக்கியம். அது குடும்பத்தின் நலன்களை நிர்ணயிக்கும் ஒரு அம்சமாக உள்ளது. உங்கள் கூற்றுப்படி வாஸ்து சாஸ்திரம் தெற்கு திசையில் வாசல் வைப்பதை தவிர்ப்பதும் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு திசைகளில் வாசல்களை அமைக்காமல் இருப்பதும் நல்லது என வாஸ்து நிபுணர்கள் கருதுகின்றனர். இது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை தவிர்க்கவும் வீட்டின் செழிப்பை பேணவும் உதவுகிறது. தெற்கு திசையில் வாசல் அமைப்பது யமனின் திசை என்பதால் அது குடும்பத்திற்கு தீய விளைவுகளை தரக்கூடும் என நம்பப்படுகிறது.
ஜன்னல்கள் சார்ந்த உங்கள் கூற்றுப்படி ஜன்னல்கள் போதிய வெளிச்சம் மற்றும் காற்று ஓட்டத்தை வழங்காவிட்டால் அது வீட்டில் இருளை மற்றும் குறைபாடுகளை அதிகரிக்கும். இது குடும்பத்தின் பணப்பிரச்சனைகள், அமைதியின்மை மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகளை உருவாக்கலாம் என்பது சரியான கருத்து. வீட்டில் வாசல்களை அமைப்பதில் கொண்டு வரும் எண்ணிக்கை குறிப்பிட்ட பலன்களை தருவதாக நம்பப்படுகின்றது. எண்ணிக்கையில் வாசல்கள் அமைப்பது வீட்டின் செழிப்பு மற்றும் வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயிக்கும் என நம்பப்படுகிறது. இந்த வாஸ்து நியமனங்களை பின்பற்றுவது நல்ல வாழ்க்கையை உறுதி செய்ய உதவும் என நம்பப்படுகிறது.